ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஈவினிங் விளாக் எடுக்கிறேன். ஈவினிங் நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். சிம்பிளாக இருக்கும், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்கு போய் நம்ம வாங்கலாம் வேண்டாம், இதை ஊற வைக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். நான் எடுத்துருக்கிற பொருளை வச்சு நான் இன்றைக்கி ஒரு வடை செய்ய போகிறேன். மழை, சரியான மழை, குளிர் தாங்க முடியல. இப்போ இந்த டயத்தில் என்ன சாப்பிடணும்? சூடாக வடை, பஜ்ஜி, போண்டா, இதுதான் பக்கோடா, இதெல்லாம் தான் நமக்கு சூடாக சாப்பிட பிடிக்கும். அந்த வெரைட்டியில் நான் இன்றைக்கி உளுந்து ஊற வைக்கல, கடலைப்பருப்பு ஊற வைக்கல, எதுவுமே பண்ணலை. ஸோ இருக்கிறத வச்சு நான் இன்றைக்கி ஒரு வடை செய்ய போகிறேன். அது என்னென்ன பொருள்னா, கோதுமை மாவு, அப்புறம் அந்த அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் எந்த அளவுக்கு கோதுமை எடுக்கிறீங்களோ, ஒரு கப் எடுத்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, அப்புறம் தயிர், அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம், பெருங்காயம், உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நான் இங்கே எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை கலந்து நம்ம வந்து ஒரு வடையாக தட்டி போட போகிறோம். சரியா? முதல்ல வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எது எடுத்தாலும் அதே அளவு தான் எடுக்கணும். கோதுமை மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுக்கணும். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். ஓகேவா? அப்புறம் கொஞ்சம் போல் ஜீரகம். என்ன இது வடைன்னு சொல்கிறீங்களே நினைப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க இது. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை. இதை வந்து புதினா இருந்தால் கூட போட்டுக்கலாம், கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொத்தமல்லி என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, நாளைக்கு ரசம் வைக்கணும், அதனால் அதை எடுக்கலை. வெளியில் கடைக்கு போகவே வந்து கஷ்டமாக இருக்குங்க, அவ்வளோ குளிருது, ரோடும் சரியில்லை, பள்ளம், குண்டு, குழி, அதனால் வண்டியில் போகிறதே கஷ்டமாக இருக்குது. அதனால் இருக்கிறத வச்சு தான் நான் இன்றைக்கி இப்போ செய்கிறேன், டேஸ்ட்டாக செய்யணும். அப்புறம் தயிர், தேவையான தயிர் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதுக்கப்புறம் தான் ஊற்றிக்கணும். ஓகேவா? பெருங்காயம் போட்டேனா?
பெருங்காயம் போடல.
போடல, எனக்கு மறந்துடுது. உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் ஆமாங்கிறீங்க. அவங்க கேட்டாங்களா ஏதாவது சூடாக என்ன கிடைக்கும்னு? சரி, இதை செய்கிறேன்னு சொன்னேன். இது எப்படி இருக்கும்? சரி, இது பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப தண்ணியை பிசைக்கூடாது. இப்போ இந்த நம்ம தயிர் ஊற்றிட்டோம், இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிட்டு நம்ம தட்டி போட போகிறோம். இருங்க, இப்போ பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம வடை பக்குவத்துக்கு, நம்ம அந்த உளுந்த வடை செய்வோம்ல, அந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் போல் சமையல் சோடா இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் போல். ஏன்னா அந்த சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் சாப்பிட்றதுல புசு புசுன்னு வரும். அதுக்காக தான் அந்த அப்பச்சோடா கொஞ்சம் போல் ஒரு சிட்டிகை போடலாம். இப்போ இதை நல்லா அடித்து பிசைஞ்சிட்டு நம்ம அந்த உளுந்த வடைக்கு போடுவோம்ல, அதே மாதிரி போட வேண்டியதான். இப்போ பாருங்கள், உளுந்த வடை மாவு பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா.
நல்லா அப்படி அடித்து பிசைஞ்சிட்டு தண்ணி ரொம்ப ஊற்றிட்டானீங்கன்னா நீங்கள் போட முடியாது. ஒரு பால் கவரோ இல்லைன்னா வந்து வாழை இலையோ பிளாஸ்டிக் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் தட்டி போடணும். அப்படி ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா கையில் போடுற பதம் நமக்கு தெரியும்ல, நம்ம உளுந்த வடைக்கு எப்படி போடுவோம் அதே மாதிரி தான். இப்போ நம்ம உளுந்த வடை பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு போட்ட வடை அதனால் எடுத்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். எடுக்க போகிற அடுத்தது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உளுந்தே ஊற வைக்கலை, சும்மா ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்ம செஞ்சு சாப்பிடணும் சூடாக அப்படின்னா இது டக்குன்னு வீட்டில் இருக்கும் இல்லையா? இப்போ எல்லார் வீட்லேயும் கோதுமை இருக்கும், எல்லார் வீட்லேயும் வெங்காயம் எல்லாம் வச்சுமே வச்சுருப்போம். அதனால் வச்சு தட்டி போட்டு நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், வெறுமையாக நல்லாயிருக்கும். சாம்பாரில் வச்சு கூட தொட்டு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சட்னிலாம் அரைக்க போகிறது இல்லைங்க, குளிருக்கு ஒன்றுமே பண்ண முடியல. தண்ணியில் கை வைக்கவே கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. போதுங்க, அந்த உளுந்து மாவு பதத்துக்கே இருக்கும். வச்சுட்டு இது உளுந்து வடை போடுறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் டக்குன்னு போட்டுருவாங்க பாருங்கள், கஷ்டமாகவே இருக்காது அவங்களுக்குலாம். நம்ம உளுந்த மாவு எப்படி கையில் தொட்டுட்டு தானே போடுவோம், அதே மாதிரி தான். இந்த ரெண்டு வந்துச்சு எடுத்துருவோம். எப்படி இருக்கு பாருங்க, இதுவும் வந்துருச்சு, இதையும் எடுத்துருவோம். உளுந்து வடை மாதிரியே ஒரு வடை இல்லையா? அப்படியே விட்டுற வேண்டியதான்.
கோதுமை மாவு, அரிசி மாவு, தயிர் இல்லை.
இதை நீங்கள் போண்டா மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒன்றே ஒன்று போண்டா மாதிரி காட்டுறேன். கடைசி மாவு அது போட்டாலும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். போண்டானா போண்டா, வடைன்னா வடை. அது பாருங்க மீதி மாவை நான் எப்போதுமே இந்த வடை மாவில் கொஞ்சம் மீந்துச்சுன்னா அதை அப்படி உருட்டி போட்டுருவேன், வடை போண்டா மாதிரி. அதெல்லாம் போட்டிருக்கேன். நம்ம வந்து ஆப்பச்சோடா போடுறதுனால நல்லா உப்பிக்கிட்டு வரோம். இங்கே வருது பாருங்கள் எப்படி. அவ்வளோதான், வடை போட்டாச்சு. அதே தான் நம்ம உளுந்த வடை எப்படி செய்கிறோம் அதே மெத்தடு தான். ஆனால் அரைக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக நம்ம இப்படி இருக்கிற மாவு வச்சு செய்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி உப்பிட்டு வருது பாருங்க, பார்த்தீங்களா? சூப்பராக வரும். ரெண்டு வடை வந்து ரெண்டு வந்து போண்டா, ரெண்டு வந்து வடை போட்டிருக்கேன். இப்போ நான் டீ வச்சுட்டு இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன், ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு எவ்வளோ வடை வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு வடை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. உளுந்த வடை மாதிரியே தான் இருக்கும். வேறு உளுந்துக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவும் அரிசி மாவும், நம்ம அரிசி மாவு வந்து உளுந்து வடையில் கூட கலப்போம், உளுந்துக்கு பதிலாக நம்ம கோதுமை கலந்துருக்கோம். அதே மாதிரி பாருங்களேன், இது போண்டாவாக போட்டேன் பார்த்தீங்களா, இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் தான் எடுத்திருக்கேன். டீ போட்டாச்சு. இந்த சூடாக மழைக்கு நாங்கள் சூடாக வந்து சாப்பிட போகிறோம். மீதி இருந்ததுன்னா சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதுதான் நான் வந்து செஞ்ச ரெசிபி ஸ்நாக்ஸு. நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.